எடுத்த சினவடிவேலும் செங்கே எடுத்த சினவடிவேலும் திருமுகமோ பங்கே நிறைந்த நற்பன்னிருத்தோளும் பதும மலர் கொங்கே தரலும் செரியும் செங்கோடை குமரனென செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்தெதிர் நிற்பனே நிற்பனே. முத்துகுதிட்டு குப்பை முடித்து சுக்கமி சுட்டி முற்பக்கத்திற்பு சுட்டிட்ட நூதல் மீதே முத்துகுதிட்டு குப்பை முடித்து சுக்கமி சுட்டி முற்பக்கத்திற்பு சுட்டிட்ட நுதல் மீதே முக்கிய பச்சை பொட்டிட்ட நீரத்தின சுட்டி பொற்பட்டி வை முச்சட்டை சித்திரகட்டழகிலாடு தித்திக்க சொச்சொற்பீத நச்சைக்கு கற்பு சொக்கே செப்பு கொக்க சுப்பெரிதன மேரும் திட்டத்தை பற்றி பொற்பல லட்சைக்கு உட்பட்ட தூயி சிக்கி சொக்கி கெட்டிப்படி உழல் வேணோ உழல் வேணோ. மெத்துக்கத்தை தித்தி நீர் சித்தத்தின் சிற்பத்தோடு மெச்சித்த சொர்க்கத்தின் சிற்புறம் அருள்வாயே. வித்தைக்கு கத்திரு தற்பரம் முக்கச்சித்திற்கு புத்திர விசித்திர கச்சைக்கு கத்திகை புனைவோனே. நித்திய கர்ப்பத்தில் சித்தர்கள் எட்டு திக்குக்கு உட்பட்டு நிட்டைக்கு கற்புற்ற பக்தர்கள் அமரோரே. நெட்டிக்கு புட்பத்தை கொடு முற்றத்து அர்ச்சிக்க பழனிக்கு உட்பட்டு குற்றுரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
சினத்திலத்தனை சிறுமணல உடல் செரித்ததத்தனை சிலைகடலின் உயிர் செனித்ததத்தனை திரள்கையிலென பலவது போத. சினத்திலத்தனை சிறுமணல உடல் செரித்ததத்தனை சிலைகடலின் உயிர் செனித்ததத்தனை திரள்கையிலென பலவது போத. சமித்ததத்தனை மலை சுனை உலகிடை செழித்ததத்தனை சிறுதன மயில் கொடு சடத்தில் எத்தனை நமனுயிர் பறி கொள்ள தலவேதோ முருகா அளவேதோ அளவேதோ. மனத்தில் எத்தனை நினைகவுடுகள் குடிகெடுத்ததத்தனை மிருகமதன உயிர் வதைத்ததத்தனை அளவில விதிகரம் ஒழியாமல் வகுத்ததத்தனை மசகடமுருடனை மடைக்குள் எத்தனை மதியழிவிரகனை மலர்பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவாயே முருகா அருள்வாயே.
அருள்வாயே. விருது தனத்தன தன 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 வித மிது மித்த மிது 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 மி விகிர்த்த தடு டு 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 ரி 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 கு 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 வெகுதாளம் வெறுவ முகழ் திசையுரகன் முடித்தலை நெரு நெறி என திசை உதிரை அடைத்திட மிகு திகடப்பொறும் அசுறு தரித்திடும் விடும் வேளா அரிய திரைபுறம் எரிய விழித்தவன் அயனி முடித்தலை அருவி மழ்கை அகிலமனத்தையும் உயிரும் அளித்தவன் தருதேயே. அமணர் உடற்கடவசியில் அழுத்தி விண்ணமர் கொடுத்திடும் அறிவு குரத்தியுடல் திருத்தணி மலையில் நடித்தருள் பெருமாளே. மனத்தில் அத்தனை நினைக உடுகள் குடிகெடுத்ததத்தனை மிருகமதன உயிர் வதைத்ததத்தனை அளவில விதிகரம் ஒழியாமல் வகுத்ததத்தனை மதுகட முருடனை மடைக்குள் எத்தனை மதியழிவிரகனை மலர்பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவாயே முருகானே அருள்வாயே. ஓகே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.